சார், நம்ம வேஷத்துல யார் நடிக்க வைக்க போறீங்க?
நீங்களே ஒரு ஆளை யோசிச்சு வச்சிருப்பீங்களா, அதை சொல்லிட்டு போங்க.
மல்லேஷ் கண்ணாவை நடிக்க வைங்க சார், நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாப்ல.
நம்ம மணிகண்டன் ப்ரோ என்ன நினைச்ச அந்த வீடியோல மல்லேஷ் கண்ணனை பத்தி மென்ஷன் பண்ணாருன்னு தெரியல. மல்லேஷ் கண்ணன் வந்து நம்ம விஜய் சித்து ப்ரோவோட டயங்கரம் படத்துல இருக்கிறாரு. இதை கேட்கும் போதே உங்களுக்கு ஒரு ஷாக்கா இருக்கும். நிறைய பேர் வந்து இதை நோட் பண்ணியிருக்க மாட்டாங்க, நானே நோட் பண்ணல. அண்ட் இதை தொடர்ந்து அந்த வீடியோவை போஸ்ட் பண்ண நம்ம மணிகண்டனும் இப்போ நம்ம கென் கருணாஸ் எடுக்கிற அவரோட ஃபர்ஸ்ட் மூவி, அவர் டைரக்ட் பண்ணுற அந்த ஃபர்ஸ்ட் மூவிலே நம்ம மணிகண்டனும் ஒரு பார்ட் ப்ளே பண்ண போறாரு. அந்த படத்தோட பூஜை ஸ்டில்ஸில் நம்ம மணிகண்டனோட பிக்சர்ஸ்லாம் வரும்போது சோஷியல் மீடியாவில் எல்லாருமே இதை பற்றி தான் டாக்ஸ் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி யூடியூப் சைட்லேயே நல்ல நல்ல டேலண்ட் இருக்க ஆக்டர்ஸ்லாம் இவங்க கூப்பிட்டு போய் அதை விட்டுட்டு நம்ம ஆளுங்க இந்த தர்பூசணி, ஆரஞ்சு, ஆப்பிள்னு அந்த மாதிரி ஆளுங்களை ட்ரெண்ட் பண்ணி இந்த மாதிரி ஆளுங்களை அந்த படத்தில் நடிக்கிறதே பாதி பேருக்கு இன்னும் தெரியாமல் இருக்கு.
மல்லேஷ் கண்ணன் ஒருத்தன் பண்ணுவாங்க. அவங்கள அந்த லைஃப்லேருந்து எடுத்து பண்ணுவாங்க அவங்க.
இந்த மாதிரி நீங்கள் எல்லா அப்டேட்டும் குயிக்காக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்ம Blogger Vijay சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப்லேயும்.